வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாயுடு அவர்களுக்கு நெருக்கடி முற்றுகிறதா அப்படிங்கிற மாதிரி என்ன தோணுது? ஏன்னா 8ஆம் தேதி மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் ஷர்மிளா இந்த ஜெகன் அவங்க அப்பாவுமான YSR Rajasekar ரெட்டியுடைய பிறந்த நாள் அன்று ஒரு மெகா பொதுக்கூட்டத்துக்கு ஷர்மிளா அவர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அவங்க பேசின ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாங்கன்னா, ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்கணும், நாயுடோடைய கோரிக்கை தான், நீங்கள் தான் இப்போ கிங் மேக்கரு, நீங்கள் ஏன் கேட்டு வாங்கலை, சட்டசபையில் ஒரு தீர்மானத்தை போடுங்க, இல்லைன்னா அனைத்து கட்சி கூட்டத்தை கொடுங்க, எல்லாரும் சேர்ந்து நம்ம வந்து வலியுறுத்துவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது நாயுடுக்கு ஒரு செக்காக தான் பார்க்கப்படுது. நாயுடு என்ன யோசிப்பார் அப்படின்னா, ஷர்மிளா இந்த கோரிக்கையை எழுப்புறது ஒரு விதத்தில் சங்கடமாக இருந்தாலும் ஜெகன் அப்படிங்கிறவரை வந்து பின்னுக்கு தள்ளணும்னா காங்கிரஸை கொஞ்சம் வளர்த்து விடலான்னு கூட அவர் நினைப்பார். எதிரிக்கு எதிரி, ஏன்னா ஒரு கட்சி வந்து நமக்கு ஆப்போனண்ட்டாக இருக்கும்போது இன்னொரு கட்சியை லைட்டாக வளர்த்து விடுறது தப்பு இல்லை மாதிரி அவர் ஒரு கணக்கு போடுவார். ஏன்னா காங்கிரஸ் அப்படி பெருசாக ஒன்றும் வளர்ந்துடாதுன்னு அவர் நினைப்பார். அப்போ இந்த கோரிக்கை ஜெகனிடமிருந்து வருவதற்கு முன்பு ஷர்மிளா எழுப்புறாங்க. அதையும் தாண்டி ரேவந்த் ரெட்டியை சந்தித்ததுக்கப்புறம் இன்னைக்கு வந்து நம்ம ரேவந்த் ரெட்டி வந்து அநேகமாக வந்து திங்கக்கிழமை வந்து இதுக்கு வர்றார். எங்கள் ஆந்திரா காங்கிரஸில் இருக்கக்கூடிய முதல்வர்கள், காங்கிரஸில் எந்தெந்த ஸ்டேட்டில் முதல்வர்களாக இருக்காங்களோ நம்ம சித்தராமையா உட்பட எல்லாரையும் கூப்பிட்டு ராகுல் பிரியங்காவுக்கும் அழைப்பு கொடுத்துருக்காங்க. திங்கட்கிழமை YSR Rajasekar Reddy அவருடைய பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மிக பிரம்மாண்டமான அளவில் நடத்துவதற்கு ஷர்மிளா அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸார் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஒருவேளை ராகுல் பிரியங்கா இவங்களை வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ காங்கிரஸ் எப்படி யோசிக்கும்? ஏன்னா அங்கே வந்துட்டு காங்கிரஸ் வந்து நிறையா போராடுச்சு அப்படின்னு காங்கிரஸ் அப்படி தான் பேசுவார் ராகுல். இன்னும் குறிப்பாக மோடியை பற்றி பேசணும். ஆனால் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், காங்கிரஸ் வந்து இன்றைக்கி வந்து நாயுடுவையோ நிதிஷையோ நேரடியாக அட்டாக் பண்ணுறதை விரும்ப மாட்டாங்க. சிராக் பாஸ்வான் யாரையுமே நேரடியாக அட்டாக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எப்போனாலும் அணி மாறலாம்னு. அப்போ ராகுல் காந்தி என்ன கோரிக்கை வைப்பார்? ஏற்கனவே சர்மிளா சொல்கிற கோரிக்கை தான், ஆந்திரா வந்து ஒரு பின்தங்கிய மாநிலம், ஆந்திராவுக்கு வந்து நாங்கள் வந்து YSR Rajasekar Reddy இருக்கும்போது நிறையா பண்ணார், இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல, நாயுடு வந்திருக்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சி தான், 5 வருஷம் ஆளணும் அவர் வந்து சிறப்பு அந்தஸ்து வந்து நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம், எங்களோட வந்தால் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம் அப்படின்னு அவர் சொன்னார்னா அது நாயுடுக்கு ஒரு இடைஞ்சல் ஒன்று. இன்னொன்று வந்து அவரை திட்டாமல், ஆனால் எப்படி சொல்கிறது, வஞ்ச புகழ்ச்சி அணிம்பாங்களா அந்த மாதிரி. இதை வந்து யாராக இருந்தாலும் இப்படி தான் பேசுவாங்க, அது நாயுடுக்கும் தெரியும். அப்போ நாயுடுக்கு ஒரு செக்கு வைப்பதற்கு, செக்கை தாண்டி இன்றைக்கி மக்கள் மத்தியில் என்னப்பா நாயுடு தான் ஆதரவு தராரு, நிதிஷ்குமார் வந்து வெளிப்படையாகவே பிரைம் மினிஸ்டர்கிட்ட கேட்டார், அவங்க மினிஸ்டர்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட நிதிஷ்குமார் மினிஸ்டர் கேட்குறாரு, அந்த இதுக்கு நம்ம பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும்னு. ஏன் ராம்மோகன் இருக்காரு, சந்திரசேகர் 2 அமைச்சர் இருக்காங்க, நாயுடுவே நேற்று போய் எல்லா அமைச்சர்களையும் பார்த்துருக்காரு, 2 நாள் உட்காந்து டெல்லியில் ஸ்பெஷல் அந்தஸ்து கொடுக்கணும், எங்களுக்கு நீங்கள் பிரிச்சுட்டீங்க, நாங்கள் பிரிவினையை கேட்கல, பிரிச்சுட்டீங்க, நீங்கள் எங்களுக்கு இந்த இதை கொடுக்கணும், எது ஸ்பெஷல் பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு ஏன் வாங்க மாட்டுறாரு ஒன்று. இன்னொன்று ரொம்ப நுட்பமாக பார்த்தீங்கன்னா, இந்த தெலுங்கானாவை பிரித்ததுலேயே பிஜேபிக்கு வந்து அமைதியாயிட்டாங்க. அதில் உடன்பாடா இல்லையான்னு கூட சொல்லலை. ஏன்னா உடன்பாடு அப்படின்னு சொல்லிட்டா ஆந்திராவில் இருக்கிற 10 ஓட்டும் போயிடும். உடன்பாடு இல்லைன்னா தெலுங்கானாவில் போயிடும். தெலுங்கானாவில் ஓரளவுக்கு வளர்ந்துட்டு இருக்காங்க. அப்போ மோடிக்கு என்ன சிக்கல்னா, ஆந்திராவா தெலுங்கானாவான்னு கேட்டிங்கன்னா மோடிக்கு ஓட்டு இருக்கக்கூடிய தெலுங்கானா தான் முக்கியம், ஆந்திரா இல்லை. அப்போ ஆந்திராவில் நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு தெலுங்கானாவுக்கு பணத்தை ரேவந்த் ரெட்டிக்கு கொடுக்கலன்னா அங்கே உங்கள் கட்சி வலு இழக்கும். அப்போ மோடிக்கும் தெரியும், இப்போ நாயுடுக்கு கொடுக்குற பணத்தால் ஆட்சி தான் நிலைக்கும். அதனால் ஒரு ரூபா கூட மோடிக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இங்கே இப்படி கேட்குறீங்க, ஒரு ஸ்டேட்டுக்கு கொடுத்தா பிரயோஜனமா, பிரயோஜனம் தானே, நல்ல விஷயம் தானேன்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாலும் ஓட்டு போட மாட்டீங்க, அதனால் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறது இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் ஓட்டு போடுறாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ உத்தரப்பிரதேசமும் ஓட்டு போடல. ஆனாலும் உத்தரப்பிரதேசம் புறக்கணிக்க முடியாது. 80 சீட்டு, அதாவது ஆந்திரா மாதிரி 3 பங்கு உள்ள எம்பி வச்சுருக்காங்க. அதனால் உத்தரப்பிரதேசம் முக்கியம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ரேவந்த் ரெட்டியை போய் நம்ம இவர் நாயுடு பார்க்க போகிறாரு. பார்த்ததுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டம் அப்படிங்கும் போது ராகுல் காந்தி என்ன பேசுகிறாரு, பிரியங்கா என்ன பேசுகிறாரு, சரி ரெண்டு பேரும் ஓரளவுக்கு வர முடியல அப்படின்னா ஓரளவுக்கு மல்லிகார்ஜுன கார்கே, சித்தராமையா, ரேவந்த் ரெட்டி இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அது வேற மாதிரி போயிடும். இன்னொன்று, ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்து நாயுடு, சந்திரபாபு நாயுடுக்கு எவ்வளவு ஒரு விசுவாசியோ அதே போல் ரேவந்த் ரெட்டிக்கும் ஷர்மிளா அவர்களுக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்குது. ஏன்னா அவங்க அப்பா அவங்க காலத்திலே இருந்தார், அதனால் நட்பு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை பொது எதிரியான ஜெகன் அடிக்கணும் அப்படிங்கிறனால அவரும் சில வேலைகளெல்லாம் பண்ணுவார். இப்போ ஆந்திரா பொதுக்கூட்டம் என்ன முக்கியத்துவம்னா, இன்னைக்கு ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் நாயுடு அப்படிங்கிறவருக்கு எதிர்த்து ஒரு கட்சி இருக்குன்னா உங்களுக்கு தெரியும் ஒய்எஸ்ஆர். பவன் கல்யாண் நாயுடு கூட சேர்ந்ததுனால அவருக்கு இனிமேல் பெருசாக எதிர்காலம் இருக்குன்னு நினைக்கல, எதிர்கட்சி அரசியல் பண்ண முடியாது. சரி, ஜெகன் பண்ணுறாருன்னா ஜெகன் பண்ணுறாரே ஒழிய அவர் பிஜேபிக்கு ஆதரவு. அப்போ என்னன்னா, ஆண்டு கொண்டிருக்கிற பிஜேபிக்கு எதிராகவும் நாயுடுக்கு எதிராக ரெண்டு பேருக்கு எதிராக பேசக்கூடியது நீ காங்கிரஸ். அதனால காங்கிரஸில் இப்போ வேகமாக ஷர்மிளா வச்சு வேகம் எடுக்கிறாங்க, ஓரளவுக்கு நம்ம ஓட்டை பிடிக்கலாம். முயற்சி நல்ல முயற்சி தான். எப்படிங்க அண்ணாமலை வந்து திமுக மோசம் அதிமுக மோசம் ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணுறாரோ அந்த மாதிரி பண்ணுறாரு. அதை விட தாண்டி சீமான் மாதிரி பண்ணுறாரு. திமுக மோசம், அதிமுக மோசம், பிஜேபி மோசம். இப்போ அந்த மாதிரி தான் ஷர்மிளா அவர்கள் கையில் எடுக்கிறாங்க. இது வந்து ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடியது. ஏன்னா இறங்கி நம்ம பேசினோம்னா, ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் இப்போ யோசிக்கிறாங்க, ஜெகன் ஆட்சியில் ஒன்றும் சரியில்லை, அவருக்கு இவருக்கு ரெண்டு பேருக்கு சண்டைங்கிறனால தான் நாயுடு கொண்டு வந்தாங்க. நாயுடுவும் ஸ்பெஷல் அந்தஸ்து வாங்கி தரல, இதுக்கு முன்னாடி இருந்த ஒய்எஸ்ஆர் வாங்கி தரல, காங்கிரஸ் கொடுக்குறேங்கிறாங்க. காங்கிரஸுடைய தேர்தல் வாக்குறுதி இப்போ என்ன சொல்கிறாங்க காங்கிரஸ், ஷர்மிளா அவர்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இதே மாதிரி பக்கத்து மாநிலமான தெலுங்கானாவில் நிறையா பஸ் பயணம் இலவசம் எல்லாம் சொன்னோம், செஞ்சோமா இல்லையா? கர்நாடகத்தில் செஞ்சோம், செஞ்சோமா இல்லையா? இன்னொன்று, நாடாளுமன்றத்தில் ராகுலுடைய பேச்சு, ராகுலுடைய பேச்சை இன்னைக்கு வந்து ராகுலுக்கு நேர் திசையில் இருக்காரு யார், நம்ம ஜெகன், நேர் எதிர் திசையில் இருக்கிறது நாயுடு. அப்போ ராகுல் அப்படிங்கிற ஒருத்தருக்கான அபிமானம் அங்கே கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா ரெண்டு பேருமே மோசம் இல்லை அப்படிங்கும்போது ஷர்மிளா அதை மெட்டீரியலாக்க ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா ராகுலுடைய சமீபத்திய பேச்சு, இன்னும் யூபியில் அவர் போய் அங்கே இருக்கவங்கள பார்த்தது, இந்த அக்னிவீர் சம்பந்தமாக அவர் பேசிய பேச்சு, பொருளாதார மந்தநிலை பற்றி அவருடைய பேச்சு, இவர் எதிர்க்கட்சி தலைவராக சிறப்பாக இருக்கும்போது அங்கே ஏற்கனவே காங்கிரஸ் நல்லா வலிமையாக இருந்தது. என்ன பிரச்சனை, அந்த பிரித்து கொடுத்தவொன்னே காங்கிரஸ் இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நாயுடுக்கு ஒரு ஆப்போனண்ட்டாக காங்கிரஸ் ஏன் வளரக்கூடாதுன்னு ராகுல் நினைப்பார், ஷர்மிளா நினைப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு அரசியல் இருக்குல்ல. அப்போ என்ன யோசிக்கிறாங்க, 8ஆம் தேதி கூட்டம். இந்த 8ஆம் தேதி கூட்டத்தை ஆக்சுவலாக யார் நடத்தியிருக்கணும்? ஜெகன் நடத்தியிருக்கணும். ஆனால் ஜெகனுடைய இன்னைக்கு வலிமை இல்லாமல், வலிமை இல்லாங்கிறத தாண்டி அவருக்கு வேண்டிப்பட்ட ஒருத்தர் இப்போ தான் சிறைக்கு போட்டாங்க. அவர் மேலே நிறைய கேஸ் வேறு பெண்டிங் இருக்குது, எப்போனாலும் உள்ளே போடலாம். இன்னொன்று அங்கே வந்து ஒய்எஸ்ஆர் இருக்காங்க, இப்போ உடனே வந்து ஆக்டிவாக பண்ண மாட்டாங்க. முதல்ல ரோஜாலாம் பேசிகிட்டு இருப்பாங்க, இப்போ ஏதாவது பேசினா அவங்களை தூக்கி உள்ளே போட்டுருவாங்கன்னா எல்லாம் அமைதி ஆயிட்டாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு பெரிய எதிர்கட்சி தலைவராக கூட இல்லை, வர முடியாத நிலைமையில் இருக்கார் இன்னைக்கு அவர் நிலைமை. அப்படிங்கும்போது 5 வருஷத்தை தாக்கு பிடிக்கிறது அப்படிங்கிறது, ஏன்னா ஸ்டேட்டில் மட்டும் இருந்தால் பரவாயில்ல, இப்போ ஸ்டேட்டில் வந்து நாயுடு வந்து ஜெகன் ஒரு 4 ஒரு 10 MP வச்சுருந்தா பரவாயில்ல, இங்கேயும் மோசம் அங்கேயும் மோசம். இன்னொன்று அவர் சொல்கிறத இன்னைக்கு மத்திய அரசு கேட்க வேண்டிய நிலைமை. 5 வருஷத்துக்கு யார்கிட்ட போனாலும் அவருக்கு வேல்யூ இருக்குது. அப்போ 5 வருஷம் ஸ்டேட்டும் பிரச்சனை, சென்ட்ரலும் பிரச்சனை. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பிரச்சனை? திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு சென்ட்ரல் சப்போர்ட், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பிஜேபி சப்போர்ட்டு, அதனால ஓட்டிகிட்டு இருந்தார். மேலே பிஜேபியும் போய் திமுகவும் போனதுனால இன்னைக்கு இப்படி இருக்கார். அந்த நிலைமை இன்னைக்கு ஒய்எஸ்ஆர் இருக்குது. அது தாக்கு பிடிக்க முடியாது. நிறையா ஏகப்பட்ட பணம், நிறைய கேஸ் வேறு இருக்குது. 2 கேஸில் தூக்கி உள்ள தூக்கி போட்டால் யார்கிட்ட போய் நீங்கள் முறையிடுவீங்க? ஏன்னா ஜெகன் யாருக்காக சப்போர்ட் பண்ணுறாரு? மோடிக்கு. ராகுல் மோசம், காங்கிரஸ் மோசங்கிறாரு. ஒரே பக்கம் காங்கிரஸ் மோசம்னு நீங்களும் சொல்கிறீங்க, காங்கிரஸும் மோசம், காங்கிரஸும் கை விட்டுரும், நாயுடுவும் கை விட்டுருவார், பிஜேபியும் கை விட்டா யார்கிட்ட போவீங்க? அதனால் ஜெகனுடைய நிலைமை ரொம்ப திண்டாட்டம். இதை மெட்டீரியல் ஆக்கிறதுக்கு தான் ஷர்மிளா இப்போ வேலை பார்க்குறாங்க. இந்த 8ஆம் தேதி நடக்கக்கூடிய கூட்டம் கூட இந்த ஜெகன் ஒய்எஸ்ஆர் அவருடைய பிறந்தநாள் பொதுக்கூட்டம். ஏன்னா ஒய்எஸ்ஆர் அங்கே இருக்கக்கூடிய மக்களால் போற்றப்படுபவர். அவருக்கு பிறந்தநாள் அப்படிங்கும்போது காங்கிரஸ்காரங்க வந்து பேச்சு, நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி காங்கிரஸில் ரொம்ப தெளிவாக நாயுடுவை திட்டவே மாட்டாங்கன்னா ஷர்மிளாவும் திட்டலை. ஷர்மிளா என்ன சொல்கிறாங்க, எல்லாத்தையும் அனைத்து கட்சி கூட்டம் கொடுங்க, அதோடு நிறுத்திக்குவாங்க. இனிமேல் ஜெகன் அதை எழுப்புனா நிற்காது. அப்போ நாயுடுக்கு ஒரு தர்ம சங்கடம். இப்போ மக்கள் என்ன கேட்பாங்க, ராகுல் காந்தி தான் கொடுக்குறங்கிறாரு அவரே. இப்போ என்ன சிக்கல்னா, இப்போ என்ன அண்டர் கிரவுண்டில் சொல்கிறாங்கன்னா, ரேவந்த் ரெட்டி மூலமாக ராகுலிடம் சொல்லப்பட்டது, தயவுசெய்து நீங்கள் வந்து அதெல்லாம் பேசிடாதீங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஏன்னா எல்லாம் எதிரிக்க ஒரு நண்பர்கள் தானே. ஏன்னா இன்றைக்கி ராகுல் காந்தி என்ன யோசிப்பாருன்னா, சரி நாயுடு நமக்கு எப்பயுமே ஆதரவு தர எப்போனாலும் யூஸ் ஆகும், தேவையில்லாமல் நம்ம போய் அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், வேற ஆள் விட்டு பேச சொல்லலாம். ஆனால் வேற ஆள் பேசுவாங்க.
எங்கள் கூட்டணிக்கு வாருங்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து இது தரோம், ஸ்பெஷல் தரோம் அப்படின்னா நாயுடுக்கு ஒரு தர்ம சங்கடம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு அளவு தான் பொறுமையாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ராகுல் பேசினாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா பேசியிருப்பாங்க, நாங்கள் இப்படி பேச போகிறோங்க, எங்கள் கொள்கை முடிவுன்னா. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தானே ஓடிட்டு இருக்குது. ரேவந்த் ரெட்டியும் நாயுடுவும் அரசியல் பேசாமையே இருப்பாங்க, அது மோடிக்கு தெரியாமல் இருக்கும். அப்போ இவ்வளவு பிரச்சனைகள் இன்றைக்கி நாயுடு கிட்ட இருக்குது. அதை எப்படி சமாளிக்க போகிறாரு தெரியல. ஸ்பெஷல் கோட்டா கொடுக்குறோம் அப்படின்னு ராகுல் காந்தி போடுற பெரிய தூண்டில். இன்னொன்று ஜாதி வாரி கணக்கெடுப்பு, இன்னொன்று அமராவதிக்கான ஃபண்டு. இப்போ காங்கிரஸ் திங்கக்கிழமை வந்து என்ன சொல்லுவாங்க வர தலைவர்கள்லாம், அதாவது தலைவர்களே சொல்ல வேணாம், சர்மிளா சொல்லுவாங்க. காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாரும் சொல்கிற விஷயம் என்னங்க, நாங்கள் ஸ்பெஷல் அந்தஸ்து கொடுப்போம், நாங்கள் ஃபண்டு கொடுப்போம், அமராவதியை தலைநகரமாக்குறோமா அதுக்கு எக்ஸ்ட்ரா ஃபண்டு கூட கொடுப்போம், ஜாதி வாரி கணக்கெடுப்பா அதை நடத்துவோம், இப்படி இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை நாங்கள் தீர்த்து வைப்போம் அப்படின்னு இன்னைக்கு காங்கிரஸ் சொல்லும் போது அது நாயுடுக்கு செக்கு, ஜெகனுடைய அரசியல் வாழ்க்கைக்கும் ஒரு இறக்கம், காங்கிரஸுக்கு ஒரு உத்வேகம், மோடிக்கு ஒரு செக்கு. இப்போ நாயுடு போய் கேட்பார்ல, என்னங்க நீங்கள் பாருங்க ஸ்பெஷல் அந்தஸ்து வந்து நாங்கள் கேட்கலன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் எதுக்குது, நாளைக்கு காங்கிரஸை வந்து வளர்ந்துட்டு இருக்கோம், நீங்கள் டவுன் ஆகிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அதையும் மோடி யோசிப்பார்ல. எப்பயுமே மோடி வந்து யார் வளர்ந்தாலும் பெருசாக அலட்டிக்க மாட்டாங்க. காங்கிரஸ் பிஜேபியினர் பாராளுமன்றத்தில் கூட பார்த்தீங்கன்னா ராகுலை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் காங்கிரஸ் வளர்வது மோடிக்கு ஆபத்து. அப்போ நாயுடுவை நோக்கி காங்கிரஸ் வைக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும் காங்கிரஸுடைய வளர்ச்சியை காட்டுது. அதை ரொம்ப தெளிவாக வைக்கிறாங்க. இதை காட்டி நாயுடு சில விஷயம்லாம் சாதிப்பார், மாற்று கருத்தே இல்லை. ஒரு அண்டர் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுறது போல் பேசுங்க, அப்போ நான் பார்கெயின் பண்ணுறது மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு கரெக்டாக பேசி பேசி ஒரு 2 வருஷம் கழிச்சு, கடைசியாக 2 வருஷம் கழிச்சு என்ன சொல்லுவார் நாயுடு, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, சொல்லுவார், நான் வந்து ஸ்பெஷல் கோட்டா கேட்டேங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிதி நிலையெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் கொடுக்குறேன்னாரு. சரி, ஸ்திரத்தன்மையாக ஆட்சி இருக்கணும்னு நான் பொறுமையாக இருந்தேன், கொடுக்கலைங்க, நான் இந்தியா கூட்டணிக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? பீகார் வேறு பிரச்சனை, அடுத்த வருஷம் வேறு எலெக்ஷன் வருது, அதையும் நாயுடு யோசிப்பார். என்ன யோசிப்பார்? மகாராஷ்டிரா தேர்தல், ஹரியானா தேர்தல், ஒருவேளை பிஜேபி அவுட் ஆச்சுன்னா அப்போவே ஒரு அஸ்திவாரம் ஆடிரும். அதுக்கு அடுத்த வருஷம் நிதிஷ்குமார் தேர்தல் பீகார், அங்கேயும் ஆடிச்சுன்னா நிதிஷ்குமாருக்கு நெருக்கடி வரும்போது வெளியில் வருவார். அந்த டைம் பார்த்து நம்மளும் ஸ்பெஷல் கோட்டா வச்சு வெளில வந்து காங்கிரஸுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கில்லை. அவர் போடுகிற மெகா கணக்கு. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் காங்கிரஸ் நாயுடு 2 பேர் சேர்ந்த மெகா கணக்கு போட்டது இன்றைக்கி பிஜேபிக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக வரும். 8ஆம் தேதி இன்னைக்கு அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவே அன்றைக்கி என்ன பேச போகிறாங்கன்னு எதிர்நோக்கி காத்திருக்குது. ஏன்னா நாயுடுவோட ஊரில் போய் காங்கிரஸ் ஒரு கூட்டம் போடுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.